உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி ஒரு பத்திரிக்கை செய்தி தான். அதாவது mgnrega நூறு நாள் வேலை இருக்கு இல்லையா, ஒவ்வொரு ஊராட்சியிலையும் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான பணி. என்ன ஏன்னா இப்போ பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிலாம் இருக்கு இல்லையா. ஸோ இந்த பகுதிகளை வந்துட்டு கிராமங்களை சில பகுதிகளை இணைக்கணுங்கிற போது அப்போ மக்கள் வந்துட்டு தன்னிச்சையாக வந்துட்டு போராட்டம் பண்ணுறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் இணைச்சிங்கன்னா எங்கள் பகுதிக்கான இந்த நூறு நாள் வேலை எங்களுக்கு இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற அந்த ஆதங்கத்தில் அதனை வந்துட்டு எதிர்க்கிறாங்க. ஸோ இந்த எதிர்ப்பு நிலையெல்லாம் தாண்டி இந்த நூறு நாள் வேலை அந்த மக்களுக்கு எந்த வகையில் பயன்படுது அப்படிங்கிறது இதன் மூலம் நமக்கு தெரிய முடியுது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த நூறு நாள் பணியை முறைப்படுத்தப்பட்ட பணியாக இருக்குதா, இது முறையாக வந்துட்டு நடக்குதா? இதில் வந்துட்டு ஒரு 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 வேலை சா பார்த்துட்டு அந்த வேலை பார்த்ததுக்கான அந்த ஊதியத்தை வந்துட்டு முந்நூற்றி பத்தொம்போது ரூபா இப்போ கொடுக்குறாங்க. ஸோ அந்த முந்நூற்றி பத்தொம்போது ரூபா அவருக்கு கிடச்சிருச்சுன்னா அவருக்கு அந்த மகிழ்ச்சி, அந்த கிராமத்தில் அந்த குறிப்பிட்ட பணியும் வந்துட்டு செம்மைப்படும். அப்போ அந்த கிராம வளர்ச்சிக்கும் அது பயன்படும் இல்லையா? ஆனால் இங்கே பல இடங்களில் அது முறைப்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்னா இங்கே தான் குழப்பமாக இருக்குது. என்னென்னா அந்த நூறு நாள் பணி செய்யக்கூடிய இதில் சிலர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடுறது, மதியானம் ஃபோட்டோ பல பகுதியில் எடுக்கிறதே இல்லை. இப்போ என்னென்னா இந்த இமேஜ் ஃபோட்டோ எடுக்கிற இமேஜ் யார் யார் வந்திருக்காங்க, காலையில் என்ன ஃபோட்டோ, மதியானம் என்ன ஃபோட்டோ, என்ன வேலை எல்லாத்தையுமே பப்ளிக்கே பார்க்க முடியுது. அப்படி பப்ளிக்கு பார்த்து அதுக்கான கேள்வி கேட்கக்கூடிய எல்லா வழிமுறையும் இருந்துமே இங்கே வந்துட்டு தவறுகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ யாருமே அதை சரி செய்ய முடியலை அப்படிங்கிறது. அங்கொன்று இங்கொன்றுமா சில இடங்களில் வேணால் அதை வந்துட்டு வெளியே கொண்டு வர முடியுது, மற்ற இடங்களில் முடியலை அப்படிங்கிற ஏக்கம் பல ஆர்வலர்களுக்கு, சமூக ஆர்வலர்களுக்கு இருக்க தான் செய்யுது. இந்த தவறுகள் எப்படி இப்போ ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் வீட்டில் உட்காந்துடுறாங்க. இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் ஏறினவுடனே அந்த சம்பளத்தை கொண்டாந்து அப்படியே களப்பணியாளர்கிட்டையோ மக்கள் நல பணியாளர்கிட்டையோ இல்லை செயலாளர் தலைவர்கிட்ட கூட நேரடியாக கொடுக்குற இடங்களும் இருக்க தான் செய்யுதுன்னு கேள்விப்படுறோம். ஸோ அப்படி கொண்டாந்து கொடுத்தா அவங்க வந்துட்டு அதில் அவங்களுக்கு ஒரு நூறுரூவா கொடுக்குறது. இதில் இப்போ வந்துட்டு ஒரு நபருக்கு முந்நூறுரூவா அப்படின்னா இதே மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் அப்படிங்கிற போது அவங்களுக்கு அது வந்துட்டு ஒரு பெரிய காசாக மாறுது இல்லையா? அப்போ ஒரு நாள் சம்பளத்தை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அஞ்சு நாள் சம்பளத்தை அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்படிலாம் வந்துட்டு சில பகுதிகளில் நடக்கிறதா தகவல் இருக்குது. தகவல் என்ன நடக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த கிராமத்துக்கே சம்மந்தமே இல்லாத நபர்களுக்கெல்லாம் அட்டை போட்டு கொடுத்து அவர்களை வந்துட்டு அங்கே பணி செய்ய விடுறது. அதெல்லாம் எப்படி செய்ய முடியும்? அந்த ஒரு அட்டையை போடுறாங்கன்னா அவங்க பேரில் ஆதாரு, ரேஷன் கார்டு இதெல்லாம் வந்துட்டு பார்த்து தானே அவங்களுக்கு அட்டை போடுறாங்க. அப்படிலாம் இல்லை, இங்கே எல்லாமே என்ன ஆளுக்கு தகுந்த மாதிரி மாற்றம்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. அந்த ஒரு குடும்பத்துக்கு ஒரு கார்டு இருக்கும். ஆனால் என்னென்னா அந்த ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு அட்டை போட்டு ரெண்டு வெவ்வேறு நம்பர் கொடுத்து அட்டை போட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு குடும்பத்திற்கு நூறு நாள் தானே, ஆனால் அவங்க இரநூறு நாள் பார்ப்பாங்க, முந்நூறு நாள் பார்ப்பாங்க. ஏன்னா மூணு பேர் வெவ்வேறு நம்பரில் அட்டை போட்டு இதெல்லாம் வந்துட்டு இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அப்படியெல்லாம் போடும்போது என்ன ஆகுது? அப்போ யாரோட பணம்? அப்போ மக்களுக்கு கிடைக்க வேண்டிய முறையாக கிடைக்க வேண்டிய அந்த பணம் வந்துட்டு யாரோ ஒருவருடைய பாக்கெட்டுக்கு போகுது இல்லையா? இது சின்ன ஊழல் மாதிரி தெரியலாம், ஆனால் இது எவ்வளோ பெரிய ஒரு நெட்வொர்க் மாதிரி, எவ்வளோ பெரிய ஊழல் தெரியுமா? அப்போ இந்த ஊழலை எப்படி தடுப்பது? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசும் வந்துட்டு இதுக்கான அட்டண்டன்ஸு ஆப்லாம் இது பண்ணுறாங்க. ஸோ அதை பண்ணி பண்ணாலும் அதுலேயும் வந்துட்டு பார்த்திங்கன்னா சரியான நபர்கள் ஃபோட்டோவில் இருக்கிறதில்ல. அப்படியே ஒரே ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்துட்டு அடுத்தடுத்து வெவ்வேறு ஃபோட்டோவில் மாறி மாறி நிற்கிறது, இல்லைன்னா முகத்தை மறைச்சிட்டு நிற்கிறது, அப்படி சைடில் நிற்கிறது, இப்படிலாம் வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறது. அது அந்த நபர்கள் பார்த்திங்கன்னா மதியான ஃபோட்டோவில் இருக்கிறது இல்லை, அதுக்கு வெவ்வேறு ஆளுகளை போட்டு இது பண்ணி காமஜம்னு எடுத்து அனுப்பி விடுறது, இப்படிலாம் வந்து நடக்குது. அப்போ ஆள் எப்படி வந்துட்டு அந்த ஒரு வெ வெட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா, நூறு நாள் பணிக்கு போகிறாங்கன்னா அந்த பணியில் காலையில் போகிறவங்க அவங்க வந்துட்டு வேலை முடிகிற வரைக்கும் அந்த இடத்துல இருக்கணும் இல்லையா? அப்போ இல்லாமல் எப்படி வந்துட்டு அவங்க வந்துடுறாங்க? அப்போ அந்த அந்த நபருக்கு காலை மட்டும் எடுத்துகிட்டு மதியானம் வர வேண்டாம்ங்கிறது, வேறு ஆளை வச்சு போட்டு எடுத்துகிட்டு அந்த காசை இவங்க வாங்கிடுறாங்க. அப்புறம் இல்லாதவருக்கு அட்டையை போட்டு அவங்க வேறு ஆளுகளை வச்சு ஃபோட்டோ எடுத்து அந்த காசை வாங்கிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் யார்? மக்கள் நல பணியாளர், களப்பணியாளர், ஊராட்சி தலைவர், ஊராட்சி செயலாளர், இவர்கள்லாம் கூட்டா இருக்கலாம். சில பகுதியில் அப்படி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்படியான பிரச்சனைகள், ஊழல்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சூழலே அமையாத ஒரு நிலை தான் இங்கே இருந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு விஷயத்த இப்படி பண்ணால் இது கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு நினச்சி பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் பிரச்சனை அது இதுன்னு வரும்போது அதில் சில விஷயங்கள் வந்துட்டு சரி ஓகே நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரியே எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறது. ஏன்னா இப்போ ஒரு இடத்துல பணி நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல பர்டிகுலர் இடத்துல தான் வந்துட்டு புகைப்படம் எடுக்கணும் அப்படின்ட்டு போனால் அந்த பர்டிகுலர் இடம் ஒரு குறிப்பிட்ட லைனை மட்டும் வச்சு அங்கே புகைப்படம் எடுக்கலாம்ங்கிறது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடம் இல்லை, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நெட்வொர்க் பிரச்சனை இப்படிலாம் சொல்லி காரணத்தை காட்டி கடைசியில் பார்த்திங்கன்னா அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தளர்வு கொண்டு வந்து கடைசியில் அந்த புகைப்படம்ங்கிற ஒரு மெத்தடே வந்துட்டு ஒரு யூஸ்லெஸ் மெத்தட் மாதிரி போயிருச்சு. ஃபோட்டோ எடுத்தோம்னா அந்த புகைப்படத்தை இன்னொன்று இன்னொன்று என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஏற்கனவே ஃபோட்டோ எடுத்துகிட்டு மொதல் நாள் ஃபோட்டோ எடுத்து வைக்கிறது, அதை அந்த ஃபோட்டோவை வச்சுட்டு இவங்க அந்த ஆப்பில் வந்துட்டு ஃபோட்டோ அட்டண்டன்ஸ் போடுறது, இப்படிலாம் வந்துட்டு நடக்கக்கூடியது. இப்படி எப்படிலாம் அதில் வந்துட்டு ஊழல் செய்யலாமோ, ஆள் வராமலே வந்ததை கணக்கு காட்டலாமோ அதெல்லாம் செய்கிறாங்க. இத்தனைக்கும் பப்ளிக்கு அந்த இமேஜ் எல்லாத்தையுமே எடுக்க முடியும், டவுன்லோடு பண்ண முடியும், கேள்வி கேட்க முடியுங்கிற நிலை இருந்துமே இதை துணிச்சலாக செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க.
ஸோ இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா அரசு வந்துட்டு ஏதாவது வகையில் ஒரு சரியான நபர்களுக்கு சரியான இந்த பணி போய் போகணும் அப்படிங்கிறதுல, அதே நேரத்தில் அந்த கிராம வளர்ச்சிக்கு இது பயன்படணுங்கிறதுல முனை முனைப்பாக தான் இருக்கிறாங்க. ஆனால் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி திருட நினைக்கக்கூடியவன் அவனுக்கு வந்துட்டு எதை ரூபத்திலே எந்த ரூபத்தில் திருடணும்னு நினைக்கிறான். இதில் வந்துட்டு ஆடிட்டிங் பார்க்குறாங்க. ஆடிட்டிங் பார்த்துட்டு அதில் வந்துட்டு சில கொரிஸும் போட்டு இது பண்ணிட்டு அதை வந்து ரெக்டிஃபை பண்ணி அதை வந்து ஈடுகட்டுறது இதெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் எப்படி வந்துட்டு இந்த தவறுகள் தெரியாமல் நடக்கிற தவறை பற்றி நம்ம கேட்கல. ஏன்னா ஆளுங்க வந்திருக்காங்க, ஏதோ ஒரு கையெழுத்து போடலை, இல்லை வந்துட்டு அட்டண்டன்ஸ் வந்துட்டு சரியாக விழுகலை, இப்படி எனக்கு ஏதோ ஒரு சரியாக நடந்து அதில் எரர் ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கு வந்துட்டு ஒரு மனிதாபிமானமாக ஒரு சொல்யூஷன் பண்ணுறது ஓகே. ஆனால் தப்பு செய்யணும்னே செஞ்சு இல்லாத நபருக்கு வந்துட்டு பிராடுத்தனமாக வந்துட்டு கையெழுத்து போடுவதும் அட்டண்டன்ஸ் போடுவதும் அப்படிங்கிறது தெரிஞ்சும் அதற்கு வந்துட்டு எப்படி வந்துட்டு ரெட்டிஃபை பண்ணுறாங்க, அதை எப்படி வந்துட்டு அதற்கான சொல்யூஷன் அந்த ஆடிட்டிங் பார்க்கும்போது ஆடிட்டிங் பார்த்து அதை கண்டுபிடிச்சி அதை எப்படி சரி பண்ணுறாங்க. உண்மையிலே இப்போ கேட்கும்போது தான் இதை ஆர்டிஐயில் ஏன் கேட்கக்கூடாது அப்படின்னு தோணுது. ஸோ ஆர்டிஐயில் இந்த இமேஜுக்கு அதுக்கு வந்துட்டு என்ன ஆடிட்டிங் பார்த்தீங்களா, அந்த ஆடிட்டிங்கில் என்ன கண்டுபிடிச்சிங்க, அதே நபர் தான் அதில் அந்த புகைப்படத்தில் இருந்தாங்களா, ஸோ இது எல்லாத்தையுமே எவ்வளவு சம்பளம் கொடுக்கப்பட்டது, இது எல்லா தகவலையுமே வந்துட்டு கேட்டு பெறலாம் தான் நினைக்கிறேன். ஸோ அதை அடுத்து நம்ம செய்வோம். ஸோ இப்படி நடக்கக்கூடிய தவறுகளை சரி செய்வதற்கு இப்போ என்னென்னா கருவிழி. ஸோ இந்த கருவிழியை வைத்து அட்டண்டன்ஸு புகைப்படம் எடுப்பது அப்படிங்கிறத இப்போ வந்துட்டு ஒரு எம்ஜிஎன்ஆர்ஜியில் என்என்எம் ஷாப்பு வந்துட்டு புதுசாக வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு மாடிஃபை பண்ணியிருக்கதா தகவல். ஏன்னா முன்னாடி இருந்த புகைப்படம் அப்போ இருந்த பரபரப்பு இருந்துச்சு இல்லையா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. இப்போ வந்துட்டு இந்த கருவிழி தான், கருவிழி வந்து விழுந்து அந்த நபர் சரியான அந்த கருவிழிக்கு உரிமையாளர் தான் அந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா அது மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதுவும் வந்துட்டு போட்டோ ஒழுங்காக விழுவ மாட்டேங்குது, அப்லோட் ஆக மாட்டேங்குது, வேலை பார்த்தவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியலை, இதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, எங்களால் வந்துட்டு அவங்களுக்கு பதில் சொல்ல முடியலை, இப்படி காரணங்களை எதையாவது காட்டி அதையும் வந்துட்டு நீர்த்து போக வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இன்றைக்கி மக்களை சார்ந்து பண்ணும்போது மக்கள் பயன்ப வேலை பார்த்த மக்களுக்கு வந்துட்டு முறையாக போய் ஊதியம் கிடைக்கல அப்படிங்கிற போது அதையும் அதற்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் தானே அதிகாரிகள் இருக்காங்க. அப்போ என்ன இதுக்கு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதில் தளர்வு செய்ய ஆரம்பிச்சிடக்கூடாது. ஸோ அது அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா எந்த ஒரு திட்டம் ஒன்று பண்ணாலும் அதை கடைசி வரைக்கும் அதை வந்துட்டு அதில் இருக்கக்கூடிய குறைகளை சரி செய்யத்தான் செய்யணுமே தவிர அதற்காக அதை நீர்ந்து போகக்கூடிய அளவுக்கு வந்துட்டு அதை வந்து திரும்பவும் பழைய மெத்தடுக்கு போயிடக்கூடாது. ஸோ இது வந்துட்டு ஒரு தவறுகள் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா உடனே அதுக்கான ரெக்டிஃபிகேஷன் பண்ணணும். இப்போ புகைப்படம் எடுக்கிறாங்க, அதில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்துட்டு மேட்ச் ஆகலை அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஆப்ஷன் விழுந்துடணும்.
அப்போ எந்த நபர் குறிப்பிட்ட நபர்கள் கரெ கரெக்டான நபர்கள் இருக்கிறாங்களோ அந்த நபர்களுக்கு அந்த ப்ரெசண்ட்டும் அப்படி அவங்க ப்ரெசன்ட் போட்டு வந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக ஆப்சண்ட்டாக போயிடணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அப்படி ஆப்சண்ட்டாக போய் ஒரு தடவை வரலைன்னா அப்போ ஒரு சரியான நபர் இருந்தும் வந்துட்டு புகைப்படம் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா அவங்களுக்கு அதுக்கு என்ன சொல்யூஷனோ அடுத்த சொல்யூஷன் அதை தேடி போக போகிறாங்க, அதை சரி பண்ணிடலாம். அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரத்துக்கு வேணால் அது சிரமமாக இருக்கலாம், அதுக்கப்புறம் அதை சரி பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரியான உடனே ரெக்டிஃபிகேஷன், அதில் ஒருவேளை தவறான நபர்களையே உள்ளே கொண்டு வராங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே அந்த ஊராட்சி செயலாளர், பணித்தள பொறுப்பாளர், களப்பணியாளர் இவர்களுக்கு வந்துட்டு நோட்டீஸ் அனுப்பிடணும். ஏன் ஏன் இந்த தவறு நடக்குதுன்னு நோட்டீஸ் அனுப்பிட்டா களப்பணியாளர் தவறு பண்ணியிருந்தால் பணித்தள பொறுப்பாளரோ ஊராட்சி செயலாளரோ கேட்டுடலாம் இல்லையா? அப்போ பணித்தள பொறுப்பாளர் தவறு பண்ணியிருந்தால் ஊராட்சி செயலர் கேட்கலாம் இல்லையா? இப்போ ஊராட்சி செயலரே அந்த தவறுக்கு உடந்தைன்னா ஓவர்சியோ பிடிஓவோ இப்படி அவங்க கேட்கலாம் இல்லையா? ஸோ அப்போ இது வந்துட்டு உடனே உடனே சொல்லி சொல்யூஷன் வேணும். அதை விட்டுட்டு எப்படா ஆடிட்டிங் வரும், அந்த ஆடிட்டிங் வந்து அவங்க கண்டுபிடிச்சி அவங்க பண்ணி அதுக்கு வந்த ஒரு ஷோ அதுக்கான எவ்வளவு பணம் வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு கொடுத்துச்சோ அந்த பணத்தை திருப்பி அவங்க வாங்குறது, இதெல்லாம் எதுக்கு? அது வந்துட்டு சரியான நபர் வேலை பார்த்து வேலை பா பார்க்காம வேலை பார்த்த மாதிரி கணக்கு காட்டி இருந்திருக்கு, தவறுதலாக போயிருச்சு அப்படின்னா அதை சரி பண்ணுறது ரைட்டு. ஆனால் ஆளே இல்லாத நபருக்கு இருக்குன்னு காட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா அப்போ உடனே உடனே அதுக்கான சொல்யூஷன் இருக்கணும் இல்லையா? அதெல்லாம் நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் இந்த நூறு நாள் பணிங்கிறது சரியாக நடக்கும். இப்போ இந்த கருவிழி கொண்டு புகைப்படம் அப்படிங்கிற போது இது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்துட்டு முறைப்படுத்தணும். இதற்கான கடைசி வரைக்கும் அதில் வந்துட்டு தீர்க்கமாக இங்கே வந்துட்டு ஊழலுக்கு வழிவகுக்காது. ஏன்னா சரியான நபருக்கு சரியான ஊதியம் போய் சேரும், கிராமமும் வளர்ச்சி அடையும். உண்மையை சொல்ல போனால் வறுமை கோடு கீழே உள்ளவங்களுக்கு இந்த பணி போய் சேர்ந்தால் அவங்க உண்மையாகவே உழைப்பாங்க. அந்த மற்றவர்கள் வந்துட்டு சில பேர் வந்துட்டு அவங்கள வேலை செய்ய விடாமல் தடுக்கிறது உண்டு. இதனால் என்ன ஆகுது, முழு சம்பளத்தையும் வாங்க முடியாமல் எல்லாரும் போல் அவங்களும் ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் தான் வாங்குற மாதிரி இருக்குது. அப்போ இங்கே வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கலாம். ஸோ அதெல்லாம் இருக்கட்டும், எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுக்குறதுன்னு இருக்கட்டும். ஆனால் இந்த சரியான நபருக்கு சரியான வேலை கொடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத இதை வந்து இந்த அட்டண்டன்ஸ் ஆப் வந்துட்டு இப்போ மாற்றிருக்காங்க, கருவிழி மூலமாக அட்டண்டன்ஸுங்கிறது. ஸோ வரவேற்கக்கூடியது. இது சிறப்பாக செயல்படுங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.